வவுனியாவில் உள்ள சிங்கர் காட்சியறை ஒன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவ்தீ இத்தீயினை அணைப்பதற்காக தீயணைப்பு பிரிவினரும் மின்சார சபையினரும் சேர்ந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வவுனியாவிலே மிகப்பெரிய ஒரு தீப்பரம்பலாக காணப்படுகின்றது. வவுனியாவில் கொரோப்பத்தான வீதியில் உள்ள சிங்கர் காட்சியறை முற்றும் முழுதாக எரிந்து தீக்கிரையாக்கி உள்ளது. வவுனியாவில் உள்ள சிங்கர் காட்சியறை ஒன்று தீப்பற்றி எரிகின்றது. வவுனியா மாவட்டத்தில் கொரோப்பத்தான வீதியில் உள்ள சிங்கர் காட்சியறை இன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற சம்பவத்தை நிகழ்வை தாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தீயணைப்பு படையினர் அதனை அணைப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மின்சார வயர்கள் எல்லாம் பற்றி எரிகின்றது. பெரும்பாலும் மின்சார கோளாறு காரணமாகத்தான் இந்த தீப்பற்றல் காரணம் என அறியக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வவுனியாவிலே மிகப்பெரிய ஒரு பாரிய தீப்பற்றலாக இதை இவ்விடத்தில் நின்றால் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதால் கேஸ் சிலிண்டர் எல்லாம் வெடித்துக் கொண்டிருக்கின்றது. கொரோபத்தனை வீதியுள்ள சிங்கர் காட்சியறையில் தீப்பற்றி எரிகின்றது. இத்தீப்பற்றலில் யாருக்கும் எந்த விதமான உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை. சிங்கர் காட்சியறை முற்று முழுதாக தீக்கிரையாகியுள்ளது. இந்த தீயினை அணைப்பதற்காக தீயணைப்பு படையினர் தீயணைப்பு படையினர் கடும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக சிங்கர் காட்சியறை முற்று முழுதாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது.